Welcome back to our channel Manakkar Aasiriyar. தற்போது வெளியான மிக முக்கியமான செய்தி, தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரி நாளை விடுமுறை, பன்னெண்டு மாவட்டத்திற்கு பறந்த உத்தரவு. ஸோ தமிழ்நாட்டில் நாளை வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சேலம், தஞ்சாவூர், நீலகிரி, கோயம்புத்தூர், அது மட்டும் இல்லாமல் அரியலூர், பெரம்பலூர், மதுரை, தேனி இந்த பன்னெண்டு மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பன்னெண்டு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் முன்கூட்டியே வந்து அறிவித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சற்று முன்பு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தோன்னா ஆலோசனை நடத்தியிருக்காங்க. ஸோ அந்த ஆலோசனை அடிப்படையில் சற்று முன் வெளியான தகவல், பள்ளிகளுக்கு நாளை விடுமுறை, கலெக்டருக்கு பறந்த மிக முக்கியமான உத்தரவு. பள்ளிகளுக்கு நாளை விடுமுறை, கலெக்டருக்கு தமிழக அரசு அதிரடி உத்தரவு. சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மழைக்காலம் தொடர்பாக பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் நலனை கருத்தில் கொண்டு ஆலோசனை ஈடுபட்டிருக்கிறார். மழை தீவிரமடைந்துள்ள நிலையில் அனைத்து மாவட்ட கலெக்டருடன் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோசனை நடத்தியிருக்காரு. அப்போது அனைத்து முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொண்டு மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய அறிவுறுத்தினார். மேலும் மழையின் தீவிரத்தை கண்காணித்து நாளை அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிப்பது தொடர்பாக முன்கூட்டியே அறிவிப்பு வெளியிடவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இன்று இரவுக்குள் எந்தெந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகள், ஒரு பன்னெண்டு மாவட்டம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த பன்னெண்டு மாவட்டத்தில் எந்தெந்த மாவட்டத்துக்கு பள்ளி கல்லூரிகள் விடுமுறை ஏற்படுதுன்னு சொல்லி உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா தகவல் வந்துவிடும். அந்த தகவல்லாம் உங்களுக்கு வரணும்னா மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் ரெயின் ஆல் அப்டேட்டில் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இப்போ வரைக்கும் பன்னெண்டு மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டில் வெளியாயிருக்கு. இன்னும் நிறைய மாவட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டில் ஆட் ஆக போகுது. ஸோ எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இன்றைக்கி விடுமுறை தொடர்பான அப்டேட் வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். கண்டிப்பாக நாளை அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு இன்னும் சில மணி நேரத்தில் வெளியாக இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்னென்ன டிஸ்ட்ரிக்ட்னு. ஆனால் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரே வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி மினிஸ்டர் நடத்துகிற மீட்டிங்கில் ஒரு அப்டேட்டும் கிடச்சிருக்கு. ஷேர் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் Manakkar Aasiriyar channel. So இதான் அப்டேட்டு. Thank you.